மேலூர் சாலையில் உள்ள ஒத்தக்கடை என்னும் ஊரில் இருந்து திருவாதவூர் செல்லும் வழியில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருத்தலம்தான் திருமோகூர் காளமேக பெருமாள் திருத்தலம். 108 திவ்ய தேசங்களில் திருமோகூர் 94வது திருத்தலம். நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் மங்களா சாசனம் செய்த திருத்தலம் இது. இங்கு பெருமாள் காளமேக பெருமாளாக அருள் பாலிக்கிறார். காளமேகம் என்றால் கருமையான மழையை தரும் மேகம் என்று பொருள். பக்தர்களின் வேண்டுகோள்களுக்கு தாமதிக்காமல் அருளை மழையாய் பொழியும் பெருமாள் என்பதால் இவருக்கு அந்த பெயர். இங்குள்ள உற்சவருக்கு திருமோகூர் ஆபத்தன் என்று பெயர் உண்டு. ஆபத்தன் என்றால் நண்பன் என்று பொருள். தெய்வம் என்ற நிலையில் இருந்து நண்பனாய் நம் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து நம்மோடு வழித்துணையாய் வரும் பெருமாள் இவர் என்பதால் ஆபத்தன் என்ற திருநாமத்தினாலேயே அழைக்கப்படுகிறார். திருமோகூர் தலத்துக்கு வரலாற்று சிறப்புகளும் புராண சிறப்புகளும் ஏராளம். இந்த தலத்தில்தான் பெருமாள் தேவர்களுக்கு மட்டுமல்ல, துவாரபய யுகத்தில் புலஸ்திய முனிவரும் தவம் செய்து வேண்டுகோள் இருந்த நிலையில் அவருக்கு கூர்ம அவதாரத்தின் போது தான் எடுத்த மோகினி அவதாரத்தையும் காட்டியுள்ளாராம். எனவே தான் இந்த ஊர் மோகூர் என்று பெயர் பெற்றது. இந்த கோவிலில் ராஜகோபுரமும் உயர்ந்த மதில்களும் விலாசமான பிரகாரமுமாக அழகு நிறைந்ததாக அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தை வேத சிற்பியான விஸ்வகர்மா கட்டியதால் மக்களால் நம்பப்படுகிறது. கோவிலுக்குள் நுழைந்ததும் வடக்கில் கம்பத்தடி மண்டபம் மிக சிறப்பு வாய்ந்தது. இதில் ஆலய திருப்பணி செய்த மருது சகோதரர்களின் சிலாரூபங்கள் காணப்படுகின்றன. அடுத்தது கருட மண்டபம். சீதா தேவியை அணைத்தபடி காட்சி தரும் ஸ்ரீராமன் ரதிமானார்ந்தவர் என்று இந்த மண்டபத்தின் தூண் சிற்பங்கள் எழிலூர திகழ்கிறது. மணிமண்டபத்தில் நடுக்கு நாயகமாக கருடன் அருள் காட்சி புரிகிறார். இந்த திருத்தலத்திற்கு சிறப்பு என்னவென்றால் திருமணம் ஆகாதவர்கள் மஞ்சள் பூசி வழிபடும் வழக்கம் இருந்து வருகிறது. அவ்வாறு இந்த திருத்தலத்தில் செய்தால் தங்களின் இளமையும் அழகும் அதிகரிக்கும் மற்றும் திருமணம் வரம் கைகூடும் என்றும் நம்பிக்கை உள்ளது. கருவறையில் அழகிய விமானத்தில் கீழ் தேவியருடன் கிழக்கு நோக்கிய திசையில் அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ காளமேக பெருமாள்.